ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், நான் அடிக்கடி சொல்ற மாதிரி மகாலட்சுமி அப்படியே என் கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய செந்தாமரை குளம்னு சொல்லுவார் என் குருநாதர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எங்க மேடம் லட்சுமியெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், காசு தான் வர மாட்டேங்குது அப்படின்னீங்கன்னா உங்க மைண்ட் வாய்ஸ் கேட்குது, என்ன பண்றது, வந்துரும் வந்துரும் வந்துரும், கவலைப்பட வேணாம். நட்சத்திரநாதன் வரைக்கும் கொஞ்சம் வக்ரகதியில இருந்தாரு, இப்பதான் நேர்கதியில இருந்து உலகத்தையே ஆட்டி பிடிக்க ரெடி ஆயிட்டாரே. சனியின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வேற என்ன வேணும்? ஆல்மோஸ்ட் பத்தாம் இடத்துல கேது, நான்காம் இடத்துல ராகு, பத்தாவதுக்கு இத்தனை கிரகமும் போய் நாலாம் இடத்துல சேரப்போது. ரைட்டா தப்பா? Yes, right. குருவோட பார்வையில இருக்காலும் நெகட்டிவ் எதுவும் வரப்போறதில்ல. பட் எப்படி ஒரு நாணயங்களுக்கு ரெண்டு பக்கம் இருக்கோ அந்த மாதிரி ரெண்டு விதமான நிகழ்வுகள் நடக்கலாம். சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் எட்டி பார்க்கும். ஏன்னா நான்காம் இடமே சுகஸ்தானம். உங்களுடைய உடலுக்கு, உங்க பிள்ளைங்களுடைய உடலுக்கு, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களுடைய உடல்நிலைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு மருத்துவ செலவு எட்டி பார்க்கலாம். ஓகே. இன்னொன்னு, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் வந்து ராகுவோட பார்வையில இருக்கனால கொஞ்சம் விரயங்களும் எட்டி பார்க்கும். சுகத்திற்காக சில விரயங்கள் மேற்கொள்வீர்கள். வீட்டுக்காக, சுகத்திற்காக, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சில விரயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. குருவோட பார்வை இருக்கலாம். நிறைய பேருக்கு லோன் கிடைக்காதவங்களுக்கு லோன் கிடைக்கும். இந்த தடவை ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் நிம்மதி கிடைக்கும். என்னடா இப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு தாவிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கான சினாரியோ வந்து என்ன சொல்றது பாசிட்டிவா மாறப்போகுது. ஏன்னா நட்சத்திரநாதன் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தா நம்ம எல்லாம் மாறி ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. ராசிநாதன் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்காரு. வேற என்ன வேணும் சாமி? அனுச நட்சத்திரக்காரர்களா கெத்த காலத்துக்கு விட்டு நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். சந்திரன் நீச்சம்ன்ற ஒரே ஒரு விஷயம்தான். அப்பாவுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் வராம பாத்துக்கோங்க. ஏன்னா சூரியனும் போய் உட்கார போறாரு. நிறைய பேருக்கு இந்த தடவை கொஞ்சம் லவ் ப்ரப்போசல்லாம் அதிகரிக்கலாம். ஒருவேளை கேதுவோட இருந்தா லவ் கட்டாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு வேலை முடித்து ஒரு வேலை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கும். பிசினஸா இருந்தா நிறைய கிளென்சிங் நடக்கும். இந்த தடவை நிறைய வந்து அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்லாம் பார்த்து கிளியர் பண்ணுவீங்க. கட்ட வேண்டியதெல்லாம் கட்டி முடிப்பீங்க. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஏதோ ஒரு விஷயம் உங்க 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 வீட்டுல இருந்து என்ன சொல்றது லிஸ்ட்ல இருந்து உங்க பேரை தூக்குறது, ஏதோ ஃபுட்பால் ஆடிட்டு இருக்கீங்கன்னா அந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருந்தா அதை மாறுறதுன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு விஷயத்துல இருந்து எடுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இது நெகட்டிவ் சைட். பாசிட்டிவ் சைட் என்ன பார்த்தா இத்தனை கிரகங்கள் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது வாவ் சூப்பர். உங்களுடைய ஸ்டாண்டர்டோட நிப்பீங்க. நான்காம் இடம்ன்றது வித்யாஸ்தானம், வித்யஸ்தானம், உங்களை அடுத்தவர்களுக்கு நீங்கள் வந்து காட்டக்கூடிய ஸ்தானம். மனம் சார்ந்த விஷயம் தான் நான்காம் இடம். இந்த இடத்துல போய் ராகு உட்காந்துருக்கு எல்லாமே பிரம்மாண்டமா காட்டும். எது பண்ணாலும் தப்பு இல்லைன்ற ஒரு சினாரியோவை கிரியேட் பண்ணி கொடுக்கும்.
நிறைய பேருக்கு வந்துட்டு வெளியூர் வெளி மாநிலம் போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த கொஞ்சம் இஸ்லாமிய கண்ட்ரியோடு வளைகுடா கண்ட்ரியோடு கனெக்ட் ஆகும். அதற்கான விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேர் இந்த பக்கம் பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதுல இந்த பக்கமும் உங்களுக்கு இயங்கும். ஸோ அனுசரிச்சதுக்காக இந்த பக்கமும் இயங்க போகுது, அந்த பக்கமும் இயங்க போகுது. நிறைய பேருக்கு இந்த தடவை ஆஸ்திரேலியா போறதுக்கான வாய்ப்புகளை பத்தி உங்க வீட்டுல பேசுவாங்க. இல்ல ஆஸ்திரேலியான்ற வார்த்தை பத்தி இந்த தடவை பேசுவாங்க. பேசுனாங்கன்னா சொல்லுங்க, இந்த வார்த்தை பர்டிகுலரா இது வந்து ஊண்டாய ஜோதிடம் நான் எடுத்து சொல்றேன். இந்த மாதிரி வார்த்தையும் இந்த தடவை வீட்டுல உச்சரிக்கலாம். மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஏதோ ஒண்ணு ஆஸ்திரேலியான்ற பேரை நீங்க காதுல கேட்பீங்க, இல்ல அந்த பேரை பத்தி சொல்லுவாங்க. உடனே நீங்க பேசும்போது தான் கேட்டேன்லாம் கமெண்ட் போடக்கூடாது, சரியா? நான் பேசுனதுக்கு அப்புறமும் கேட்கும், இல்லை பேசுறதுக்கு முன்னாடியும் கேட்கும். கிளியர்? ஸோ நிறைய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. வேலையில இருந்த தொய்வு நிலை மாறப்போகிறது. வீட்டுக்கு வருமானம் வர்றதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்து நீங்க பண்ண போறீங்க. ஆனா இரண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்கரமா இருக்கிறனால கொஞ்சம் இந்த தடவை இழுத்து தான் பிடிக்கும். ஆனா ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்க, எதை வேணா பண்ணிக்கலான்ற ஒரு தைரியம் பிறக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். நல்லாதான் வாழ்க்கை போகுதுன்ற மாதிரியான ஒரு சினாரியோ கிரியேட் ஆகும். ஹெல்த் வைஸ் ரொம்ப கான்சியஸா இருப்பீங்க. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஹெல்த் வைஸ் ரொம்ப கான்சியஸா இருப்பீங்க. ஹெல்த்துக்காக சில விஷயங்கள்லாம் மேற்கொள்வீர்கள். நிறைய இந்த தடவை வாங்கி மகிழ்வீர்கள். திடீர்னு ஒரு இடத்துக்கு வெளியில போகணும், ஃபங்க்ஷனுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், நிறைய வந்து பெருமைக்காக சில செலவுகள் மேற்கொள்வதற்கான சினாரியோ உருவாகிடும். அடுத்தவங்கள்ட்ட உங்களை காட்டணுன்றதுக்கான சில சில செலவுகள் பண்ணுவீங்க. என்ன பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வேற ராகுட இருக்கானா பிரம்மாண்டமா செலவு பண்ண வைப்பான். நிறைய ட்ரெஸ் வாங்க வைப்பான். நிறைய நல்லவையெல்லாம் பிடிச்சதுதான் பண்ண போறீங்க. அதனால பெருசுல ஏற்கனவே சொன்ன மாதிரி விரும்பியதனத்தும் செய்ய துடிக்க விருச்சக ராசி தான். அதனால பெருசா கவலைப்பட்டுக்கணும். விரும்பியதெல்லாம் நடக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. யாரெல்லாம் டீச்சிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கமிஷன் பேஸ்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து வித்தியாசமான தொழில்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இந்த கெமிக்கல் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் இந்த மண் சார்ந்து இயங்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறது, அது எதா இருந்தாலும் சரி, உர கடை உரம் எதா இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் சூப்பரான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நெஞ்சு சம்பந்தப்பட்ட இடத்துல சின்ன சின்ன வலி வந்துட்டு போகலாம். கேஸ்ட்ரிக் அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு, ஹார்ட் கிட்ட வயிற்றுக்கிட்ட கேஸ்ட்ரிக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். ரொம்ப பெருசா பயந்துக்காதீங்க. ராகு படம் தான் காட்டுவார், ஒன்றும் ஆக போறது இல்லை. ஓகே, படிக்கிற அனுஷ நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி இருப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அனுச நட்சத்திரக்கார குழந்தைங்களுடைய படிப்பை பார்த்து அம்மா அப்பா பூரிப்பாங்க. ஒன்றும் பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்கார கார எனக்கு அது எப்படிதான் அனுச நட்சத்திரக்கார பிள்ளைங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு வயசுனா என் புள்ள மாதிரி தான். இருபத்தஞ்சு வயசுக்கார பிள்ளைங்களுக்குலாம் எப்படி இருக்க போகுதுன்னா சிறப்பான எதிர்காலம். நிறைய பேர் பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்காண்டி எங்கேயாவது வெளில போயிட்டு வருவீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்வீங்க. பைக்கு சில செலவுகள் வைக்கும். பைக்கை மாற்றலாம், காரை மாற்றலாம், ஏதோ ஒன்று கூலரை மாற்றலாம், ஏர்போன் மாற்றலாம், இல்லை வந்து ஃபோனை மாற்றலான்ற மாதிரி கொஞ்சம் ஃபோன் அக்சசரிஸ்லாம் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு. ஏதோ புதனோட கனெக்ட் ஆகுது, நெட்டு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கும். யார் இடத்துக்கு டிராவல் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு.
கல்யாணம் ஆன அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு எங்கேயாவது ஒரு அவுட்டிங் போலாம் வான்ற மாதிரி ஒரு நாள் எங்கேயாவது டே அவுட் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. சொந்தக்காரங்களுக்கு சில எதிர்பார்க்காத சில நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதோட கொஞ்சம் அதிகமா செலவு பண்ற மாதிரி வந்துடலாம். நான்காம் இடம்லாம் சொந்த பந்தம் தான். அந்த இடத்துல போய் ராகு இருக்கிறது கொஞ்சம் சொந்தக்காரங்க உங்ககிட்ட காசு கேட்டது இல்லைன்னு சொல்ல முடியாம சில கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். நிறைய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அது எஸ்பெஷலி காவல் தெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகள் குறித்த கவலைகள் மறையும். பிள்ளைகளுக்கு எஜுகேஷனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க. பிள்ளை அனுச நட்சத்திரக்கார குழந்தைங்கள் நல்லா படிக்கிறதுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். திடீர்னு அந்த டியூஷன் இந்த டியூஷன் டியூஷனை மாத்துவீங்க, இடத்த மாத்துவீங்க, வீட்டை மாத்துவீங்க, அவங்களுடைய திங்ஸை மாத்துவீங்க, ஏதோ ஒன்றை மாத்தி பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறதுன்றதை மத்தி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் ஆளுமைப்படுத்துவார். சுகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. மெடிக்கல் போயிட்டு வர மாதிரி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரியான சில சினாரியோ உருவாகும். கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா தான் இருக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தின் வழிபாடு அப்படின்னா நான் தான் சொல்றேன், காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கருப்பசாமி மாதிரி, முனீஸ்வரர் மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களா இருந்தாலும் சரி, இல்ல உங்க குல தெய்வமே அப்படிதான் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். சாமி முதல்ல போயிட்டு வந்துருங்க. போயிட்டு இழுப்பெண்ணெய் கொடுத்து விளக்கேற்றுங்கள். மிகப்பெரிய ராஜயோகம் உங்களை தேடி வரும். இழுப்பெண்ணெயோட கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து விளக்கேற்றி விட்டு வர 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 தேவையில்லாத இல்லல்கள்ல இருந்து கடன்கள்ல இருந்து வெளில வந்துருவீங்க. ஸோ மிகச்சரியான ராஜயோகம் வருவதற்கான காலத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ, ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரருக்கு தான் ஜாக்பாட். ரொம்ப நல்லா இருக்கு. கேர்ஃபுல்லா மட்டும் இருந்துக்கோங்க. இந்த ரெண்டு மாசம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட். சரியா முறையா படுத்தி பயன்படுத்தினீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்க முதல்ல பாப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எஸ், சில விஷயத்த உடம்புப்படியா நீங்க பிடிக்கணும்னு அவசியம். லூஸ்ல விட்டுறாதீங்க. சில விஷயத்த உடம்புப்படியா பிடிங்கன்னு சொல்லக்கூடிய சினாரியோ இருக்கு. இது வரைக்கும் போனா போது போனா போது விட்டீங்க, இந்த தடவை அப்படி விடக்கூடாது. உடம்புப்படியா சில விஷயத்த பிடிச்சி உங்களுக்கான தேவையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த தடவை முதலை பார்த்தல் என்பது உங்க கண்ணில் படும். முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ எதை நீங்க ஆணித்தரமாக அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அடைவதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த முதலை பார்க்கக்கூடிய சினாரியோ உங்க கண்ணில் படும்.